சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
பி ஆர் த்ராய்கன் G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் வாழும் மக்களில் முப்பது சதவீதமானவர்கள் தங்கள் மாதச் செலவுகளை சமாளிக்க முடியாமல் பாதிக்கப்படுவதாக சமீபத்திய ஆய்வு ஒன்றின் மூலம் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கொம்பேரிஸ் எனும் நுகர்வோர் ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய இந்த ஆய்வு ஊடாக குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. வாடகை மற்றும் சுகாதார காப்பீட்டு கட்டணங்களின் அதிகம் உயர்ந்த செலவுகள் மக்கள் நிதியை மட்டுமின்றி அவர்களின் மனநிலைக்கும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் முப்பத்தி மூன்று சதவீதமானவர்கள் தங்களுடைய அனைத்து செலவுகளையும் நிர்வகிக்க போராடுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் இருபத்தி நான்கு சதவீதமானவர்கள் ஒவ்வொரு பிராங்கையும் கவனமாக செலவழிக்க வேண்டிய நிலைக்கு சென்றுள்ளனர். மேலும் ஆறு சதவீதமானவர்கள் தங்களுடைய தேவைகளை இயலுமானவரை மூடி மறைக்க வேண்டிய நிலைக்கு சென்றுள்ளனர். முப்பத்தி ஆறு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வரை உள்ளவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த கணக்கெடுப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் ஒன்பது சதவீதமானவர்கள் தங்களுடைய வருமானம் தேவைக்கு போதவில்லை எனவும் கூறுகின்றனர். இது பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயது பிரிவில் உள்ளவர்களில் நான்கு வீதமானவர்கள் மட்டுமே என்பதை காட்டுகிறது. இந்த கணக்குகள் உலகளாவிய வாழ்க்கை செலவுகள் உயர்ந்து வரும் நிலையில் மிகவும் வளமிக்க நாடாக கருதப்படும் சுவிட்சர்லாந்திலும் மக்கள் எதிர்கொள்ளும் நிதி சிக்கல்களை வலியுறுத்துகிறது. அணு ஆயுதங்களுக்கு எதிரான பயங்கரவாதத்தை நினைவூட்டும் ஒரு சக்தி வாய்ந்த சின்னம் ஜெனீவாவிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களை ஒழிக்கும் சர்வதேச இயக்கம் ஹிரோஷிமாவில் அணுகுண்டு தாக்குதலுக்கு பலியான ஒரு சிறுவனுக்கு சொந்தமான மிதிவண்டியின் சிற்பத்தை சர்வதேச செஞ்சிலுவைச் சங்கம் மற்றும் செம்பிறை அருங்காட்சியகத்திற்கும் ஜெனீவா நகரத்திற்கும் நன்கொடையாக வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதியன்று ஹிரோஷிமாவில் அணுகுண்டு வெடித்த போது மூன்று வயது சிறுவன் கினிச்சி டெச்சுதானி என்பவன் தன்னுடைய மிதிவண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தான். அந்த தாக்குதலில் படுகாயமடைந்த அவன் அன்று இரவே உயிரிழந்தான். அவனது பெற்றோர் அவனை அந்த மிதிவண்டியுடன் அடக்கம் செய்திருந்தனர். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மிதிவண்டி ஹிரோஷிமா அமைதி அருங்காட்சியகத்திற்கு நன்கொடையாக வழங்கப்பட்டது. இப்போது அந்த மிதிவண்டியின் சிற்பம் செஞ்சிலுவைச் சங்க அருங்காட்சியகத்திற்கு வழங்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது.
வாடகை வீடுகளை தேடுபவர்களை குறிவைத்து மோசடியாளர்கள் கவர்ச்சிகரமான போலி விளம்பரங்களை பயன்படுத்தி மோசடி செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் முன்பணமாக வாடகை கட்டணம் மற்றும் உத்தரவாத தொகையை செலுத்தச் செய்து ஏமாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளனர். குற்றவாளிகள் ரியல் எஸ்டேட் இணையதளங்களில் உண்மையில் இல்லாத அல்லது வாடகை வாடகைக்கு விடப்படாத வீடுகளுக்கான விளம்பரங்களை வெளியிடுகின்றனர். ஆர்வமுள்ளவர்களுடன் மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்ளும் போது இவர்கள் ரே மேக்ஸ் என்ற நிறுவனத்தை பரிவர்த்தனைக்கு பயன்படுத்துவதாகவும் குறிப்பிடுகின்றனர். மோசடியாளர்கள் தங்களை வீட்டின் உரிமையாளர்கள், வாடகைக்கு விடுபவர்கள் அல்லது ரேமெக்ஸ் குழு உறுப்பினர்கள் என்று கூறி நம்ப வைக்கின்றனர். வீடு பார்க்க விரும்புவோரிடம் முதலில் ஒரு மாத வாடகை மற்றும் உத்தரவாத தொகையை செலுத்த வேண்டும் எனவும் கோரப்படுகிறது. இதற்காக போலி விலைப்பட்டியல் ஒன்று மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்படுகிறது. இதன் மூலம் பணம் பெரும்பாலும் வெளிநாட்டு வங்கிக் கணக்குகளுக்கு வேறு நாணயங்களில் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்படுகிறது. இவ்வாறான மோசடிகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பான உதவிக்குறிப்புகளும் சைபர் கிரைம் போலீசாரினால் வெளியிடப்பட்டுள்ளது. மோசடியாக தோன்றும் மின்னஞ்சல்கள் அல்லது விலைப்பட்டியல்களை உடனடியாக சைபர் கிரைம் போலீஸ் புங் சேகா என்ற இணையதளத்திற்கு அனுப்பி புகார் அளிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. வீட்டை நேரில் பார்க்காமலும் வாடகை ஒப்பந்தம் கையெழுத்தாகாமலும் ஒரு மாத வாடகை அல்லது உத்தரவாத தொகையை செலுத்த வேண்டாம். முழுமையான பின்னணி சரிபார்ப்பு செய்யாமல் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை, வங்கி விவரங்களை, அடையாள அட்டை விவரங்களை பகிர வேண்டாம். சந்தேகம் ஏற்பட்டால் சுவிட்சர்லாந்தின் ரேமெக்ஸ் போன்ற குறிப்பிட்ட நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு மின்னஞ்சலின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தவும். உங்கள் தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்திருந்தால் அல்லது மோசடி விலைப்பட்டியலுக்கு பணம் செலுத்தியிருந்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு பயன்படுத்தப்பட்ட வங்கி அல்லது டெபிட் கார்டு மற்றும் இ பேங்கிங் கணக்கை முடக்கச் செய்யுங்கள். உங்கள் உள்ளூர் காவல் நிலையத்துக்கு சென்று இவ்வாறான மோசடி குறித்து புகார் அளியுங்கள்.
சுவிஸ் தமிழ் டிவியில் தினமும் காலை நேர சிறப்பு செய்தி மற்றும் இரவு நேர பிரதான செய்திகளோடு சுவிட்சர்லாந்தின் அனைத்து விடயங்களையும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.